அஸ்வெசும பெற்றுக்கொள்ளும் பயனாளர்கள் ஹட்டன் நோர்வூட் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்று அதிகளவில் கூடியமையினால் அமைதியின்மை ஏற்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
எங்களுக்கு வெள்ளிக்கிழமை கொடுத்தாங்க சார். ரொம்ப வெள்ளிக்கிழமை கொடுத்து இன்ன வரைக்கும் வந்து கிடைக்கல சார். இந்த போர்டிங் இல்லாமல் தானே அனுப்புறாங்க சார்.
நாளாந்தம் வழங்கப்படும் டோக்கன்களின் எண்ணிக்கையினை விடவும் அதிகளவில் பயனாளர்கள் கூடியிருந்தமையினாலேயே இந்த நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் மேலும் குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக கொழும்பில் இன்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போது பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் கருத்து வெளியிட்டார்.
உண்மையில் இந்த அஸ்வெசும தொடர்பாக மக்கள் மத்தியிலே, அதாவது தனக்கு கிடைக்காத என்ற ஆர்வத்துடன் பல்வேறுபட்ட செய்திகளை கேட்டு மக்கள் பிரதேச செயலகத்தை நோக்கி படையெடுக்கிறார்கள். எனவே நாங்கள் மக்களுக்கு கூறிக்கொள்வது, சரியான அரசாங்கம் சரியான அறிவித்தல் கொடுத்த பின்பு நீங்கள் உங்களுடைய அந்த காலகட்டத்தில் உங்களுடைய குறை நிறைகளை கூறக்கூடிய காலத்தில் மாத்திரம் நீங்கள் செயலக பிரதேச செயலகத்துக்கு செல்லுங்கள். எனவே இந்த போலியான செய்திகளை செவிமடுத்து நீங்கள் இவ்வாறு செல்லுகின்றதனால் ஒரு அபலித்துமலி நிலைமை ஏற்படும். எனவே இவ்வாறான நிலைமைகள் திட்டமிட்டு சில எதிர்க்கட்சியினர் மேற்கொள்வதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது.